Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம ரோகிணியை வந்து கர்ப்பமாக இருக்கிறதா டாக்டர் வந்து மயில் கிட்ட சொன்னதோ எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி கார்த்தியும் ரேவதியும் மயிலுக்கு வந்து வாழ்த்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் மயில் வந்து ரோகிணியை வந்து பார்க்குறாங்க. ரோகோ, நீ கர்ப்பமாக இருக்க, நான் அப்பா ஆக போகிறேன், நீ அம்மா ஆக போகிற அப்படின்னதும் உடனே ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதி வந்து, அக்கா இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சா அவங்க தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமா ரேவதி, சரி வாக்கா போய் விஷயத்த வீட்டில் சொல்லலாம் அப்படின்னுட்டு இவங்க எல்லாரும் கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி ரோகிணிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் நம்ம ரோகிணி வந்து, ரேவதி நானே இந்த சந்தோஷமான விஷயத்த அம்மா கிட்ட சொல்றேன் அப்படின்னுட்டு, அம்மா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி, அதுக்கு முதல்ல நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயமா? இங்க பாரு ரோகிணி, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு யோசியர் வந்தாரு. நைட்டு என் அம்மா என் கனவுல வந்தாங்க. அந்த ஒரு பதட்டத்துல தான் யோசியரை கூப்பிட்டு நான் கேட்டேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த வீட்டுக்கு உன் மூத்த பொண்ணு மூலமா ஒரு வாரிசு வரப்போகுது. அந்த வாரிசு மூலமா தான் இந்த பிரிஞ்சு போன ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரப்போகுதுன்னு சொன்னாரு. இதுல என்ன புரியுது? அந்த கிழவியும் நம்ம குடும்பமும் ஒன்று சேரப்போகுதான். இங்க பாரு ரோகிணி, என்ன ஆனாலும் சரி அந்த கிழவி கூட நம்ம ஒன்று சேரவே கூடாது. அதனால நீ குழந்தையை பெத்துக்க கூடா அப்படின்னதோ ரோகிணி அதிர்ச்சி ஆகுறாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும், இங்க பாரு ரோகிணி, என்ன பேசுற நீ? இனிமேல் உனக்கு குழந்தையே வேணாம். அப்படி அந்த குழந்தை வந்தா அந்த ரெண்டு குடும்பமும் சேரும்னா அப்படிப்பட்ட குழந்தை நமக்கு தேவையில்லை அப்படின்னதோ Karthik முறைக்கிறாங்க. அம்மா என்னம்மா பேசுறீங்க அப்படின்னு ரேவதி சத்தம் போட்டதும், இங்க பாரு நான் ரோகிணி கிட்ட பேசுறேன், இதுல நீ தலையிட வேணாம். இங்க பாரு ரோகிணி, நான் எடுத்த முடிவுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆமா என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாரு ரோகிணி, காலையிலிருந்தே அக்கா மைண்ட் அப்செட்லேயே இருந்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இப்போ உனக்கு பிறக்க போற குழந்தையாலதான் அந்த கிழவி குடும்பம் நம்ம கூட ஒண்ணு சேரும்னு அந்த யோசியர் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட குழந்தை நமக்கு தேவையில்லை, உனக்கு அக்கா முக்கியம் இல்லையா என்ன அப்படின்னதும் ரோகிணி வந்த விஷயத்த சொல்லாமலே மறைச்சிட்றாங்க. அம்மா இது கொஞ்சம் கூட சரியே இல்லைம்மா. ஒரு பெண்மை வந்து பூர்த்தி அடைகிறதே அவ அம்மா ஆகுறதாலதான். நீங்க எத்தனை குழந்தைங்களை பெற்றிருக்கீங்க, என்னால ஒரு குழந்தைய பெற்க முடியலன்னு எவ்வளவு கஷ்டமெல்லாம் பட்டுருங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னதும் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இத்தனை நாளா நீ குழந்தை வேணான்னு தானே இருந்த, அதனால நான் சொல்றத புரிஞ்சுக்கோ ரோகிணி, என்ன நடந்தாலும் சரி நீ குழந்தை பெற்றுக்க கூடாது, அப்படி பெக்கிறதுக்கு நான் விடவும் போறதில்ல அப்படின்னதும் ரோகிணி அழுதுகிட்டே உள்ள போயிடுறாங்க. அம்மா இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு ரேவதி சத்தம் போட்டுட்டு நேரா நம்ம ரோகிணி பின்னாலேயே ஓடுறாங்க. அப்படின்னு பார்த்து மயில், Karthik, எங்கால ரேவதி மூணு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க.
உடனே மயில் வந்து, இங்க பாரு ரேவதி, என்ன உங்க அம்மாவுக்கு பைத்தியம் கேட்டே பிடிச்சிருக்கா, இப்படி பேசிட்டு இருக்காங்க. என் ரோகு கர்ப்பமா இருக்கிற விஷயத்த சொல்றதுக்கு எவ்வளவு சந்தோஷமா வந்தா, அந்த சந்தோஷத்தை கூட அனுபவிக்க முடியாத அளவுக்கு உன் அம்மா பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி மயில் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ஏதோ கூமுட்டை யோஸ் யோசியர் தான் இப்படி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போகுதுன்னு சொல்லியிருக்காரு. நீங்க அதெல்லாம் யோசிக்காதீங்க, அத்தையை வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு Karthik சொன்னது. எப்படிங்க எப்படி பாத்துக்க போறீங்க, என் குழந்தையால தான் நாங்க பாட்டி குடும்பத்துல ஒன்று சேருவோம்னு யோசியர் சொல்லியிருக்காரு. இது எவ்வளவு சந்தோஷமான விஷயம். இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னோட பாட்டி தான். அப்படிப்பட்ட பாட்டி கூட என் நம்ம குடும்பத்தை சேர்த்து வைக்க போறா என் குழந்தை. அதை புரிஞ்சிக்காம அம்மா இப்படி குழந்தையே வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்ப மட்டும் நான் கர்ப்பமா இருக்கிற விஷயத்த சொன்னா கண்டிப்பா எங்க அம்மா ஏதாச்சும் பண்ணிடுவாங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரோகிணி அழுதுட்டு இருக்காங்க. அக்கா கவலைப்படாதக்கா, இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணதுக்கு அப்புறமா நீ கர்ப்பமா இருக்கிற விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலாம், அது வரைக்கும் நம்ம சொல்லாம இருக்கிறதா சரி அப்படின்னதும் உடனே கார்த்தியும் ஆமாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த கும்பாபிஷேகம் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறமா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், ஒரு கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருந்துக்கோங்க, இந்த விஷயம் யாருக்கு தெரியக்கூடாது, முக்கியமா உங்க சின்ன அத்தைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு ரோகிணி ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிஞ்சு.